அடுத்ததாக கவி பாரதி, அரசினர் மேல்நிலைப்பள்ளி வெள்ளார், தமிழில் 99 மதிப்பெண் பெற்றுள்ளார். அடுத்ததாக ராகவி, அரசினர் மேல்நிலைப்பள்ளி வெள்ளார், 98 மதிப்பெண் தமிழில் பெற்றுள்ளார். அம்மா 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 உட்காருங்க.
இல்லை சார், லிஸ்ட் கொஞ்சம் பேர் எழுதுங்க, பேர் எழுதுங்க.
அக்ஷயாங்களா சார்? அக்ஷயா 7.5%. எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு போய் உட்காருங்க. இப்பதான் சொன்னோம், போய் உட்காருங்க. அனைவரும் தயவு செய்து அமைதியாக அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பா எல்லாத்துக்கும் சான்றிதழ் கொடுப்போம். சரி. பூர்ணிமா, அரசினர் மேல்நிலைப்பள்ளி மேச்சேரி, தமிழில் 98 மதிப்பெண் பெற்றுள்ளார்.
பேர் லிஸ்ட் மார்க் ஷீட் எடுத்து வந்திருந்தீங்க. அப்புறம் நான் பேர் லிஸ்ட்
ரித்திகா, அரசினர் மேல்நிலைப்பள்ளி வெள்ளார், தமிழில் 98 மதிப்பெண் பெற்றுள்ளார். எனக்கு தெரிஞ்சு நிறைய தமிழ் வளர்த்துறதுல அரசு பள்ளி நிறைய பங்காற்றுறாங்கன்னு தெரியுது. வர்றவங்க எல்லாருமே அரசு பள்ளியாக தான் இருக்கிறாங்க. அதனால் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தமிழ் வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றுகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. சார், எல்லாத்தையும் நிற்க வச்சிடலாங்களா?